ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சிக்கன் குழம்பு எப்படிலாம் செஞ்சோன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணுறேன்னு பார்க்குறீங்களா? கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும், கோழி பண்ணையில் கோழி தருவாங்க. அந்த கோழி தான் ஒரு 5 கோழி எங்களுக்கு கிடைச்சது. அதை வச்சு நாங்கள் இன்றைக்கி எப்படி க்ளீன் பண்ணிவிட்டு சமைக்கிறோம் அப்படின்றது தான் இன்றைக்கி வீடியோ. நானும் எங்கள் பாட்டியும் சேர்ந்து சமைச்சிட்டு க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தோம். எங்கள் பாட்டினா எங்கள் வீட்டுக்காரோட பாட்டி. சரி வாங்க எப்படியெல்லாம் செய்கிறோன்னு பார்க்கலாம். பொழுதே போயிடுச்சு. எங்கள் பாட்டி வந்து இதெல்லாம் க்ளீன் பண்ணுற வரைக்கும் நான் இருந்துட்டு பின்னாடி வந்து நான் சமையலுக்கு ரெடி பண்ணுவோம். அப்புறம் பாதி கறி கழுவி வைக்கவும் போயிட்டேன். அதுக்குள்ளே எங்கள் பாட்டி வந்து கறி அரிஞ்சிட்டு இருந்தாங்க.
அப்புறம் இதை வந்து கழுவி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டாச்சு. இது நாளைக்கு செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு 2 கோழி எடுத்து வச்சுட்டோம்.
இந்த கழுவி வச்ச கறியை ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. ஏன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து ரசம் அண்டு இதை வந்து பிரட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொடை பீஸ் கறியாகவே எடுத்து வச்சோம் அது. அதுக்கப்புறம் வந்து எங்கள் வீட்டுக்காரர் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கலாம் கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தார். நான் வந்து வெங்காயம் தக்காளி அரிய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வெங்காயம் தக்காளி அரிஞ்சு முடிச்சாச்சு. அதுக்குள்ளே எங்கள் பாப்பாங்களுக்கு எங்கள் ஆயா சாப்பாடு ஊட்டுறேன்னு சொன்னாங்க. அதனால் போட்டுன்னு போய் கொடுத்துட்டு இஞ்சி பூண்டு நாங்களே.
இன்றைக்கி நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்தோம், அது பார்த்துருப்பீங்க. அந்த சிக்கன் குழம்பு நம்ம இப்போ செய்ய போகிறோம். எப்படி செய்கிறோம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டாச்சு. இப்போ வானல் காயட்டும். நம்ம எப்பவுமே இந்த பெரிய கடாயில் தான் வைக்கிறது. நம்ம கூட்டு குடும்பமாக இருக்க சொல்ல இந்த பெரிய கடாய் வாங்குறது அது இப்போ வரைக்குமே அதில் தான் யூஸ் பண்ணுறோம். அப்புறம் இன்னொன்று இந்த ஒரு கடாய் யூஸ் பண்ணுறோம். இது வந்து நார்மலாக பொரியலுக்கு தான் யூஸ் பண்ணுறது. இல்லைன்னா இப்போ தான் நான் குழம்பு அதில் தான் வச்சுக்கிறேன். ஏன்னா நாங்கள் 3 பேர் 4 பேர் தான் இருக்கோம் அதனால. இப்போ இதில் காயுது, இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நிறைய ஊற்றிக்கலாம், ஏன்னா வந்து கறி ஜாஸ்தி. ஸோ எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம். எண்ணெய் காயுது. இப்போ இதில் ஸ்பைசஸ்லாம் எங்கள் மாமியாருக்கு பட்டை லவங்கம் அதெல்லாம் போட்டு செஞ்சு அவ்வளோ பிடிக்காது. அதனால வந்து கடுகு இந்த சோம்பு மட்டும் போட்டுக்கலான்னு இருக்கோம். நான் கொஞ்சம் பவுட்ரு மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். அது பட்டை லவங்கம் பொடி பவுட்ரு தான், அது வேணால் போட்டுக்கிறேன். இந்த பட்டை லவங்கம்லாம் போட்டால் அவங்களுக்கு பிடிக்கிறதில்ல. ஸோ இப்போ இது நல்லா காயுது. காஞ்ச பிறகு நம்ம கடுகை போட்டுக்கலாம். கடுகை போட்டு பொரியுது பாருங்கள். பொரிஞ்ச பிறகு சோம்பு போட்டுக்க போகிறோம். சிக்கன் குழம்புக்கு சோம்பு போட்டால் நல்லாயிருக்கும் ஃப்ளேவர். நிறைய இருக்குன்ற ஞாபகமே எனக்கு வர மாட்டேங்குது.
நிறைய அந்த வாசனையே வந்தாலும் நல்லா இருக்காது. ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம என்ன போட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து வெங்காயம் ஜாஸ்தியாக யூஸ் பண்ணுறேன். சும்மா பெரட்டுற மாதிரி தான் செய்ய போகிறோம். இதில் வந்து தக்காளி கம்மி, தக்காளி வீட்டில் இருந்ததும் இதான் லாஸ்ட்டு தக்காளி. ஸோ இப்போ நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம்.
ஆ.
இப்போ வந்து கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. நம்ம வதக்கி எடுத்தாச்சு. இந்த பதம் போதும், ரொம்ப வந்து ப்ரௌன் கலர் ஆக வேணாம், பிரியாணிக்கு செய்கிற மாதிரி. இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். நம்மளது கறி ஜாஸ்தி, அதனால தான் எல்லா பொருளுமே ஜாஸ்தி ஆட் பண்ணுறோம். 2 இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட நாங்களே அரைச்சிடுவோம். அது ஆல்ரெடி காமிச்சிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து பச்சை மிளகா போட்டு அரைப்பேன் எப்பவுமே, அதனால தான் லைட்டாக க்ரீன் கலரில் தெரியுது. இப்போ இதை போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி சமைப்பாங்க, நம்ம ஊரில் ஒரு மாதிரி சமைப்பாங்க. நிறைய விஷயம் எங்கள் அம்மா வீட்டுக்குள்ளே செய்கிறதுக்கும் இங்கே செய்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அதனால நாங்கள் வந்து வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டுட்டு கறியை போட்டு வதக்குவோம். ஆனால் இங்கே எங்கள் ஆயா, எங்கள் வீட்டுக்காரோட பாட்டி சொல்லி கொடுத்தது, வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கருவேப்பிலை போட்ட உடனே கறி போட்டு வதக்குவாங்க, நல்லா வேகும்னு சொல்லிட்டு. சரி வாங்க பார்க்கலாம். இது வந்து நல்லா வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வறுத்துக்கலாம், வதக்கிக்கலாம்.
ம்.
இப்போ வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம கருவேப்பிலையை போட்டுக்க போகிறோம். இதுக்கு தான் சதி பண்ணுதேன்ற மாதிரி இருக்குது. ஒன்று ஒன்றாவே ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். நான் 4 கொத்து கருவேப்பிலை போடுறேன். ஏன்னா வந்து கறி குழம்புல கருவேப்பிலை மணமும் நல்லாயிருக்கும். இதை போட்டு நல்லா வணக்கிக்கலாம். வணக்கின உடனே இப்போ என்ன பண்ணுவோம்னா, நாங்கள் வந்து உடனே கறியை போட்டுருவோம். இப்போ நம்ம கறியை போட்டுக்க போகிறோம்.
கறி காமிக்கிட்டா?
கடாய் ரேஞ்சே வேறு மாதிரி இருக்குது, அதனால தான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. நல்லா 4-5 டைம் மஞ்சத்தூள் போட்டு கழுவியாச்சு.
நாட்டுக்கறி.
நாட்டுக்கறி மாதிரி இது வந்து நாட்டுக்கோழி மாதிரியே இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. அது என்ன டிஃப்ரெண்ட்டு எதனாலன்னு எனக்கு தெரியல. போன வாட்டி நாங்கள் இது 2வது டைம் தான் சமைக்கிறோம் இந்த மாதிரி கோழியை க்ளீன் பண்ணி இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்றது. நான் குலதெய்வம் கும்பிட்றப்ப நார்மலாக செய்யுது. இது பிராய்லர் கோழி இல்லையா, இது வந்து டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக தான் இருக்குது சொல்லப்போனால்.
கடாய் பிடிச்சிக்கோ.
இப்போ நம்ம கிண்டி எடுத்துக்கலாம்.
ம்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு நம்ம. இப்போ இதில் வந்து இதிலே தண்ணி வரும் சிக்கனில். ஆனால் இது வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும், ரொம்ப நேரம் ஆகும்னு கூட சொல்லலாம். அதனால் இப்போ நம்ம இதை மூடி போட்டு வச்சிட போகிறோம். எவ்வளோ நேரம் வேகுதோ வேகட்டும். இப்போ நம்ம மூடி போட்டுடலாம். இப்போ வந்து ஒரு கலர் கலரி கொஞ்சம் கறி வெந்த பிறகு உப்பு போட்டால் அந்த கறியில் ஊறுன்னு சொல்லுவாங்க. அதனால் ஒரு வீடியோவில் பார்த்தேன். அதிலேருந்து வந்து கொஞ்சம் கறி வெந்த பிறகு நான் உப்பு போடுற பழக்கம் எனக்கு வந்துச்சு. அதேமாதிரி சாப்பாடு கொதிச்சிட்ருக்கு, அதுக்கும் நம்ம உப்பு போட்டுக்கலாம். அங்கே உப்பு போட்டு தான் செய்வோம். இப்போ இதுக்கும் நல்லா உப்பு தூவிட்டு கலரி விட்டுக்கலாம். எனக்கு இது க்ளீன் பண்ணுறப்பவும் சரி செய்கிறப்பவும் சரி நாட்டுக்கோழி ஃப்ளேவர் மாதிரி தான் தோணுது. அதே மாதிரி உங்களுக்கு இவ்வளோ கறியா அப்படின்னு நினைக்க போகிறீங்க வீடியோவில் பார்க்குறவங்க. அப்படி இல்லை, இது வந்து எங்கள் மூத்தார் வீட்டுக்கு, எங்கள் வீட்டுக்கு, எங்கள் பாட்டி வீட்டுக்கு எல்லாம் செஞ்சு நாங்களே செஞ்சு 3 பேர் ஷேர் பண்ணிக்குவோம். அதுக்காக தான் செய்கிறது தான். ஓகேங்களா? இந்த தண்ணி எதுக்கு பிடிக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டுக்காரர் ஏதோ ஃபேஸ் வாஷ்
இப்போ பிடிக்காது இரு, இப்போ பிடிக்காது இரு. இப்போ பிடிக்காத. அடி தண்ணி பிடுறே, இப்போ பிடிக்காத.
அடி தண்ணி ஏதோ ஃபோனில் பார்த்துட்ருக்காரு. அது வந்து ஃபேஸ் வாஷா மாமா? ஃபேஸ் வாஷ் ஏதோ பண்ணுறது தான், அது பண்ண போகிறாரு பழகுது. தண்ணி பிடிக்க சொல்கிறாரு. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஏதோ பிடிக்கிட்டா அப்புறம் தண்ணி வராமல் போயிருப்பது.
இரு இரு, வேணாம் இரு. சொல்கிறது கேளு. இப்போ பிடி.
அவர் ஃபேஸ் என்ன தான் பண்ணுறாருன்னு பார்க்கலாம். போது போது கை சுடுது.
எடுத்துட்டு வர வச்சிரு.
இப்போ பார்த்தீங்கன்னா இதில் எவ்வளோ தண்ணி வந்துருக்கு பார்த்தீங்களா? ஒரு சொட்டு தண்ணி கூட ஊற்றலை, கறியிலேருந்தே வந்த தண்ணி. இப்போ இதில் நம்ம தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளியை போட்டுக்கிட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். திரும்பவும் கலரி விட்டுட்டு. இல்லை இப்போ தக்காளி போட்ட உடனே நம்ம மிளகாத்தூள் சம் பொருளெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? கொஞ்சம் கட் பண்ணிக்கோங்க.
ம்.
நாட்டுக்கோழி குழம்பு வாசனை தான் எனக்கு வருது. அப்படி தான் வாசனை வருது. பிராய்லர் கோழி நம்ம கடையில் வாங்கிட்டு வந்து சண்டேனா சமைக்கிறோமே அந்த மாதிரி இல்லவே இல்லை. சரி, இப்போ இதில் நம்ம மிளகாத்தூள் அப்புறம் சொன்னல அந்த பட்டை லவங்கம் பவுட்ரு அதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம்.
மிளகாத்தூள் ரொம்ப கம்மியாக இருக்குது, கொஞ்சம் வீடியோ கட் பண்ணு. இப்போ நம்ம வந்து தக்காளி போட்டு கலக்கியாச்சு. தக்காளி அதிகமாக போடல. இப்போ நம்ம மிளகாத்தூள், இது வந்து எங்கள் அப்பா வந்து எங்கள் அம்மா அப்பா அரைச்சி கொடுக்குற மிளகாத்தூள் எப்பவுமே அது வந்து ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான். மூணுன்றது ஒரு மூன்றே கால் மூணே கால் அப்படி போட்டுக்காச்சு. இப்போ வந்து இதில் என்ன ஆட் பண்ணலாம், அந்த பவுடர் அது இதில் வந்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு தான் இருக்குது. இதை வந்து தூவிக்கிறேன். இது வந்து அந்த பட்டை லவங்கம் ஃப்ளேவர் கொடுக்கறதுக்காக. ஏன் இந்த கலரில் இருக்குன்னா வந்து கல்லே போட்டு அரைச்சது, அதனால் அப்படி இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. மிளகாத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிக்கிட்டாச்சு. இப்போ இதை நம்ம கலக்கிக்க போகிறோம். போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம ஒரு கலர் கலரியாச்சு. இப்போ வந்து சிக்கன் மசாலாவும் பெப்பரும் வந்து நல்லா கொஞ்சம் கறியெல்லாம் வெந்த பிறகு கடைசியாக போடுறது, அதனால தான் நான் இதை இப்போ ஆட் பண்ணுறேன். இப்போ இது நம்ம சிக்கன் மசாலா நிறையா ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது மிளகுத்தூள். இதில் கொஞ்சோண்டு தான் இருந்துச்சு, அதை அப்படியே கொட்டிடலாம். இன்னொரு பேக்கெட் இருக்குது. ஸோ இப்போ நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம். இதில் இறங்கின தண்ணி தான், நம்ம ஒரு பொட்டு தண்ணி கூட இதில் ஊற்றவே இல்லை. கறி அதே மாதிரி அரிஞ்ச உடனே க்ளீன் பண்ண உடனே நம்ம செய்கிறோம். ஃப்ரிட்ஜில் வச்சுலாம் செய்யலை, ஆனால் கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சாச்சு. இது செய்கிறத வந்து சொல்கிறேன் நான். இப்போ மூடி வச்சு கொஞ்சம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு, கறியும் நல்லா வெந்துட்டுருக்கும். பட் எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு அந்த மசாலா இதுக்காக மூடி வச்சுக்கலாம். அதான் சமையல் ரெடி. இப்படி தான் குழம்பு நாங்கள் வைக்கிறது. எங்கள் வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. பாய்.